கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இது யாரை குறித்து எழுதப்பட்ட வார்த்தை அப்படின்னா மோசேயை குறித்து எழுதப்பட்ட வார்த்தை. மோசே நினைத்தாரா தன் கைகளினால் தேவன் பெரிய ரட்சிப்பை கட்டளையிடப் போகிறார் என்பதை தன்னுடைய சொந்த ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி. மோசேக்கு நாற்பது வயது ஆகும் பொழுது இந்த எண்ணத்தோடு கூட மோசே செயல்பட தொடங்கினார். ஆனால் என்ன நடந்தது? அவர்களோ அதை அறிந்து கொள்ளவில்லை. அது நிமித்தமாக மோசேக்கு மிகப்பெரிய மனச்சோர்வு. எந்த ஜனத்திற்காக நான் இவ்வளவு பிரயாசம் எடுத்தேனோ அந்த ஜனமே என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி அந்த ஏமாற்றத்தினுடைய வழியிலேயே நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்த நாற்பது வருஷங்கள் மோசே வாழ்ந்ததை உங்களால பார்க்க முடியும். அதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஆண்டவர் மோசே கிட்ட எண்பது வயசுல வந்து வா மோசே, இந்த ஜனங்களை மீட்கும்படி உன்னை அனுப்ப போகிறேன்னு சொல்லும் பொழுது மோசே போக விருப்பம் இல்லாம நீங்க நினைக்கிற யாரையாவது அனுப்புங்க ஆண்டவரேன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வலி மோசேயின் இருதயத்தை விட்டு நீங்காமல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட அது போல சில வலி உங்களுக்கு உண்டாயிருக்கலாம். நான் யாருக்காக உதவி செய்யணும்னு இவ்வளோ பிரயாசப்பட்டனோ, யாருக்காக இவ்வளோ முயற்சிகளை எடுத்தனோ, அவங்க என்னை புரிஞ்சிக்குவாங்கன்னு நான் நினச்சேன், அவங்களே என்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுல வலியும் வேதனையும் உண்டாகி அந்த வலியோடவே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா, உங்களுக்கு இன்றைக்கு மோசேக்கு அன்னைக்கு நடந்தது போலவே இன்றைக்கு நடக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களை புரிந்து கொள்ளாமல் போனதுல ஒரு தேவ திட்டம் இருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஏன்னா அன்னைக்கு ஒருவேளை மோசே அந்த ஜனங்கள் புரிந்து கொண்டிருப்பாங்க அப்படின்னா தேவ திட்டம் அங்க நிறைவேறி இருக்காது. ஆனா அந்த நாற்பது வருஷம் கர்த்தர் மோசேயை புடமிடுவதற்காகவும் மோசேக்குள்ள சாந்த குணத்தை உருவாக்குவதற்காகவும் மோசேயை தான் நினைத்தது போல உண்டாக்கி கொண்டு வருவதற்காக கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அதுபோல உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கிற உறவுகள், நீங்க நேசித்து கிரியை செய்த நபர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போனதற்கு காரணம் கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருப்பதாக இருக்கலாம். என்ன நடக்க போகிறது? முடிவுல அதே ஜனத்தை ரட்சிக்க அந்த மோசேயை கொண்டு போய் கர்த்தர் நிறுத்தினார். அப்பொழுது ஒருத்தரும் மோசேக்கு எதிர் பேசக்கூடாத அளவுக்கு மோசேயை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். அதே போல யாருக்கெல்லாம் நீங்க உதவி செய்து அவங்க உங்களை புரிந்து கொள்ளாமல் போனாங்களோ, மீண்டுமா அவங்க எல்லைகளில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். ஒருவரும் உங்களை எதிர்த்து பேச முடியாது. ஒருவரும் உங்களை எதிர்க்கவும் பேசவும் பயப்படத்தக்கதான வல்லமையையும் ஞானத்தையும் பலத்தையும் உங்களுக்கு கொடுத்து அவர்கள் முன்பதாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி நடத்துவார். எனவே இன்றைக்கு சில தாழ்ச்சி, சில சிறுமை உங்களுக்கு உண்டான தினத்தை நீங்க பயப்படாதீங்க. சீக்கிரத்துல கர்த்தருடைய கரம் உங்களை மகிமையாய் பயன்படுத்த போகிறதை நீங்க பார்ப்பீங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கேட்ட வார்த்தையின்படி எங்களை புரிந்து கொள்ளாத ஜனத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதிலே உம்முடைய திட்டம் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை தாங்கி சகிக்க தேவையான பலனையும் கிருபையும் எங்களுக்கு தந்து எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.